பேராசிரியர் அவர்கள் அவர்களுடைய ஆரம்ப கால வாழ்க்கையை பார்க்கும்போது சவால்கள் நிறைந்த ஒரு வாழ்க்கை. எங்களை போன்று ஒரு சென்னையில் இருக்கக்கூடிய பள்ளிக்கூடத்தில், ஆங்கிலோ இந்தியன் பள்ளிக்கூடத்தில் எல்லாம் படிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இல்லை. மணலிலே ஆனா ஆவணா எழுதி எழுத்தை படித்தவர். நல்லாள் என்ற ஒரு ஆசிரியர் படித்து கொடுக்கிறார். அதற்கு பிறகு குடும்பம் புதுக்கோட்டையில் உள்ள அந்த கிராமத்திலிருந்து திருச்சிக்கு வந்த பிறகு திருச்சியில் கல்வியில் முழு கவனம் செலுத்தி திருச்சியில் முதலிலே ஜமால் முகமது கல்லூரியில் பியூசியும், அதற்கு பிறகு செயின்ட் ஜோசப் கல்லூரியில் பிஏ வரலாறும், அதற்கு பிறகு எம்ஏ வரலாறையும் படித்து, அதற்கு பிறகு ஜமால் முகமது கல்லூரியினுடைய நிர்வாகம் கேட்டுக்கொண்டதற்கிணங்க பேராசிரியர் அவர்கள் ஜமால் முகமது கல்லூரியிலே பணியாற்றுகின்றார். கல்லூரியில் பணியாற்றக்கூடிய அந்த காலகட்டத்தில் வெறுமனே வகுப்புக்கு வருவது, பாடத்தை நடத்துவது, செல்வது என்ற அந்த குறுகிய வட்டத்திலிருந்து நம்முடைய பேராசிரியர் கே எம் கே தலை நிமிர்ந்து எங்கே நிற்கின்றார் என்றால், வசதி வாய்ப்பில்லாத ஏழ்மையிலே உழலக்கூடிய அந்த மாணவர்களுக்கு சில நேரங்களிலே கல்வி கட்டணத்தை அவரே செலுத்துகிறார். அவர்கள் படிப்பதற்கான அந்த விடுதியை முதலிலே அவர்கள் கவனிக்கிறார்கள். பிறகு தானாகவே அந்த மாணவர்களுக்கென ஒரு விடுதியும், கல்லூரி மாணவர்களுக்கென ஒரு விடுதியையும் அமைத்து அந்த கல்வி சேவை ஆற்றியது பேராசிரியருடைய பல்வேறு பணிகளில் ஒரு மகுடம் நிறைந்த ஒரு பணி என்று நான் குறிப்பிட விரும்புகின்றேன். காரணம், ஒரு பேராசிரியர் அல்ல, அதிலிருந்து பல பேராசிரியர்களும் பல ஆசிரியர் பெருமக்களும் உருவாகி இருக்கிறார்கள் என்பதை நாம் நிச்சயமாக மறந்துவிட முடியாது. இத்தகைய சிறப்பு வாய்ந்த பேராசிரியர் அவர்கள் இந்திய நாடாளுமன்றத்தில் வேலூர் நாடாளுமன்ற தொகுதியிலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்டு மிக சிறப்பாக பணியாற்றி இருக்கின்றார்கள். அது இரண்டாயிரத்தி நாலிலே அவர்கள் வெற்றி பெற்றார்கள். ஐக்கிய முற்போக்கு கூட்டணி ஆட்சி டாக்டர் மன்மோகன் சிங் அவர்கள் தலைமையிலே அமைகின்றது. அந்த ஆட்சியின் போது முஸ்லிம்களுடைய சமூக பொருளாதார கல்வி நிலையை ஆய்வு செய்வதற்காக வேண்டி நீதியரசர் ராஜேந்தர் சச்சார் அவர்கள் தலைமையிலே ஒரு ஆய்வுக்குழுவும், அதே போல முஸ்லிம்களுடைய முஸ்லிம்கள் மற்றும் இதர சிறுபான்மை மக்களுக்கான கல்வி மற்றும் வேலைவாய்ப்பில் இடஒதுக்கீடு அளிப்பது தொடர்பாக நீதியரசர் மிஸ்ரா ஆணையமும் அமைக்கப்படுவதில் பேராசிரியர் காதர் மொய்தீன் அவர்களுடைய பங்களிப்பும் இருக்கின்றது என்பதையும் நான் இந்த நேரத்தில் சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன்.
எப்போதுமே எளிமையாக எந்த விதமான பகட்டுக்கும் இலக்காகாமல் இருக்கக்கூடியவர்கள். இப்போது கூட மேடையில் வந்தபோது ரொம்ப தேவையில்லாமல் பெருசாக கொண்டாடுறாங்க வா அப்படின்னு என்று சொன்னார். I told you deserve this, நீங்கள் இதை பெறுவதற்கு தகுதியானவர்கள் என்று நான் குறிப்பிட்டேன். அத்தகைய ஒரு சிறப்பு வாய்ந்த பேராசிரியர் கே எம் கே அவர்களுடைய தலைமையில் இந்தியன் யூனியன் முஸ்லீம் லீக் மிக சிறப்பாக எனக்கு மிகப்பெரிய ஒரு வளர்ச்சி இந்தியன் யூனியன் முஸ்லீம் லீக் கண்டிருக்கின்றதென்றால் அதில் பேராசிரியர் கே எம் கே அவர்களுடைய பங்களிப்பு அமைதியாக எந்த விதமான அலட்டலுக்கும் இலக்காகாமல் மிக சிறப்பான முறையிலே பணியாற்றி இருக்கின்றார்கள். நானும் அவரும் பல முறை ரயிலிலே ஒன்றாக பயணம் செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பை பெற்றிருக்கின்றோம். அப்போது பல வரலாறுகளை எல்லாம் சொல்லியிருக்கிறார்கள். சிறுபான்மை சமூகம் என்பது அரசியல்ல நின்று அதில் வந்து வெற்றி கொடியை நாட்டி நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினராகுவது என்பது சாதாரண காரியம் அல்ல. பல்வேறு வகையான தடங்கல்கள், பல்வேறு வகையான சூழ்ச்சிகள், இதையெல்லாம் தாண்டி தான் இன்றைக்கு இந்தியன் யூனியன் முஸ்லீம் லீக்கும் மனிதநேய மக்கள் கட்சியும் இந்த களத்தில் நின்று மக்களுடைய, நம்முடைய நாட்டினுடைய தன்மை, தமிழ்நாட்டினுடைய தன்மை, இவற்றையெல்லாம் கவனத்தில் கொண்டு அது செயல்பட்டு வருகிறது.